என்னையா
ஓடியா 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 வந்துட்டான்.
வந்துட்டானா?
கடலுக்கு போயிட்டு வந்துட்டாப்ல.
என்னமோ புது மாப்பிள்ள வந்த மாதிரி என்ன எல்லாரும் வரிசைக்கு வெயிட் பண்றீங்க?
ஆமா பையனா வெயிட் பண்ணுவான். தீயா பாருங்க, ஓட்டுக்கு வருங்க.
என்னது ராத்தியா? ஆ
குத்திருச்சா நண்டு?
குறுக்கு வேற கல்ல போட்டு வச்சிருக்காங்க.
நண்டு ரசம்.
ராமேஸ்வரம் கடலுக்கு போயிட்டு வந்துட்டாப்ல. ஏத்தி அம்மா
இவ்வளோ நேரம் புலம்பிக்கிட்டே இருக்கடா, என் தம்பியை காணோம், என் தம்பியை காணோம்.
இதுல வேற எங்க அம்மா சொல்லிட்டாங்க வர்றதுக்கு ஒரு மணி ஆகும்னு. பயங்கர வெயிட். தியா கொண்டா, அது என்னது? இது என்னது?
லெசி மாதிரி இருக்கே, கொண்டா குடி.
லெசி. வரும்போது எப்பயுமே ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு வருவாங்க.
என்ன நிறைய மீன் பிடிச்சியலா?
மீனே கிடைக்கலாம் அவ்வளோ.
எப்படின்னா
மீனே கிடைக்கலையா?
ம்
ஒண்ணும் இல்லையா, போன போச்சு.
நேவி தான் விரட்டில் விட்டுருச்சு.
சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழம்புக்கு நண்டு கிடச்சிருக்கு, மீன் கிடச்சிருக்கு, வச்சு சாப்பிடுவோம்.
ஏய்
சரி கொண்டா கொடுக்கும், குடி.
ஆ நான் குடிக்க போறேன்.
ஏய் பைத்தியங்களா, ஒன்று தாங்க எனக்கு.
எப்பயுமே இங்க பாருங்க, எப்பயுமே ஏதாவது ஒன்று பழச்சூஸு இல்லைன்னா பழச்சூஸ் தான் பெரும்பாலும் வாங்கிட்டு வருவேன். எனக்கு லெசியா தயிரில் போட்டிருப்பாங்க. சரி வாங்க நம்ம மீனாயிரம் இடத்துக்கு போவோம்.
அதை குடியில குடு. டே எனக்கு தடா.
நாங்கள் குடிக்க வாங்க. எங்க டாடி குளிச்சுக்கிட்டு இருக்கு.
இல்லை இல்லை, நேரத்துல இருந்தே அதை லெசி
எப்பே அரை கரண்டுக்குன்னா வருமா ஃபஸ்ட்டு?
அரைக்காரனு மோட்டரே ஓடாது.
மோட்டரே ஓடாது.
இல்ல மிஷினுமே நல்லா ஸ்பீடா ஓட்டணும், கொஞ்சம் நேரம் உள்ள இருக்குங்க.
பாப்பா நீங்க வேற குடிச்சிருந்தா ஆசையா? ஆமா எனக்கு அதுல ஆசை, நான் போய் சாப்பிடணும்.
இங்க இருங்க மாமா.
ஏய்
அடுத்து இன்னொரு கவரு.
நண்டு இறால் இந்த ஒரு வாவல் தம்பி தூக்கிட்டு வந்துருங்க.
இங்க இருங்க மாமா.
குட்டி வாவல்
மாவலு பார்த்தீங்கன்னா ரெண்டு கவர், இது ரெண்டு பேர் கொண்டு வந்தோம்.
நண்டு சூப் வைசுன்றா.
நண்டு சூப்பா அதான் வச்சு தரவா? ரொம்ப ஈஸி நண்டு சூப்பு.
ஏய்
அதை எடுமா. அதே மண்டையா.
நண்டு சூப்
எப்பயுமே ராமேஸ்வரத்துல இருந்து பல வகை மீன் தான் நமக்கு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு இதுல எத்தனை வாங்கி கிடைக்கும்? ஊடகம் ஊடகம். நம்ம ராமேஸ்வரத்துல ரொம்ப ஃபேமஸான நகரை. இங்க இருங்க, ஊளி மீன்.
பண்
ஏ ஊளி. இது வந்து சுண்டுப்பொடி பண்ணா.
பண்ணா நான் கொண்டு வந்தது.
அதுக்கப்புறம் என்னது இருந்தாங்க தேவி வாவலு, குட்டி வாவலு.
கிழக்கான் இருக்கு வாவல்.
நண்டுலயே பொட்டை நண்டும் ஆண் நண்டு ரெண்டு நண்டுமே கிடைக்கும்.
ஆ நண்டு
ப்ளூ கிராஃபு பொட்டை நண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறாலு நிறையா வந்துருச்சு. எல்லாத்தையும் பிரிச்சிருவோம் மாமா.
கிளைக்கான் இருக்கு
கிளைக்கான உள்ள கிடக்கும் நண்டை தானே.
அந்த அடுக்குல.
இன்னொரு சட்டி எடுங்கம்மா, இறாலை தனியாக எடுத்து போட்டுருவோம்.
நண்டு தொலைக்காரெல்லாம் இருக்கு.
சோளக்க நண்டு கிடக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், தொலைக்கா நண்டு வேற லெவலில் இருக்கு.
சூப்பராக இருக்கும். அதில் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இருக்காது, ஆனால் திங்கிறதுக்கு டேஸ்டாக இருக்கும்.
ஆனால் டேஸ்ட்டாக இருக்கு.
அப்படியே சமைச்சு துப்புறதுக்கு. குருசு நண்டு தானே?
காட்டு.
இல்லை,
இல்லை, பெருசு நண்டு இல்லை, கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்.
புருஷன் அந்த மாதிரியே இருக்கு.
குருசு நண்டு மாதிரியே இருக்குல்ல மானா.
ஆமையே, அப்படிதான் இருக்கு.
இந்த சின்ன சின்ன நண்டுகளை எடுத்து போட்டு சாயந்தரம் சூப் வச்சிருவோம். இங்கேயா இருங்க.
அடலு
நாக்கு மீன் அடலு
நாக்கு மீன்
பாறை.
பாறை
வேற அப்புறம் இதுலேயே தெரிஞ்சு
ம் இந்த அதான் எல்லா வகையான மீனுமே இருக்கு.
பாறை நான் கொண்டு வந்து
கிளைக்கான் மொத்தம் எத்தனை நாங்கள் வந்திருக்கு மீன். இன்னொரு சட்டி எடுக்கு ரேட்டு.
எவனை தெரியும் சிவா பாறை
இதா இருக்கலாமா?
இந்த அடுத்து சூவா பாறை. எப்பயுமே எங்க ஏரியா சைடு பாத்தீங்கன்னா நல்லா ஒத்த மீனெல்லாம் வரவே செய்யாது. நாலஞ்சு மீன் கலந்து கலந்து தான் கொண்டு வருவாங்க. அது எல்லாத்தையுமே போட்டு ஒன்னா ஒரு சட்டிக்குள்ளேயே குழம்பு வச்சு சாப்பிட்டுருவாங்க.
திருக்க எடுக்கலான்னு பார்த்தேன், கிடைக்கல கிடைக்கல. நான் நான் என்ன ஒன்று
அதானே இறால போடணும்.
எடுத்துட்டு வந்தா
நண்டு ஆனா நிறையம்மா
இப்பதானே அள்ளிட்டு வரானுங்க.
உடைக்க டைம் இல்லை எனக்கு, அதோட எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படியே.
நல்லா நண்டு பெரிய சைஸ். எப்படி
சொல்லுவா, லாஞ்சி போறானுங்களா, லாஞ்சில போய் எழுத அள்ள போறாங்கன்னு கேட்பாங்க.
நம்ம என்னதான் எங்க இங்க வந்து நம்ம வந்து உங்கள் மீன் கம்பெனி இருக்கா, மீன் வச்சு டெய்லியுமே நிறைய மீன் கொண்டு வருவாங்க. இருந்தாலும் இங்க பாத்தீங்கன்னா இது வந்து இங்க கடலுக்கு போய் என் தம்பி மாதிரி கொண்டு வர்ற மீன் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல்.
புருஷன் கொண்டு வர விட தம்பி மாதிரி கொண்டு வர்றதா ருசிக்குமா?
ஆமா ருசிக்கும். அடுத்து இறாலு இறாலு இறாலு.
இறால்மடிக்கு போனாதான் கிடைக்கும்.
கொண்டாயா எடுத்தியா?
என்ன தொட்டிக்குள்ள உனக்கு?
என்னடா இது?
ஆமா என்ன பெத்தர பார்த்தீங்கன்னா எங்க அம்மா வந்து அங்க சாப்பாடு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அடுப்படியில சோறு. அதனால நம்ம எங்க அம்மா வர்றதுக்குள்ள நண்டு இறாலைனாலும் உரிப்போம். மீனை வந்து எங்க அம்மா வந்து ஆயிட்டோம். இந்த பொடி நண்டுகளை பூரா எடுத்து சாயந்தரத்துக்கு சூப் போட சொல்லிட்டான் என் தம்பி. அதனால இன்னைக்கு வந்து சாயந்தரம் குடும்பத்தோட உட்காந்து நண்டு சூப் போட்டு சாப்பிட போறோம். உண்மையாவே அப்படிதான் இருக்கு. கிளைமேட் மாறிட்டு போல, சளி அவ்வளோ பேருக்குமே. இந்த நண்டு சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்கும். இது என்னடா பன்னி சவுண்டு கேக்குது? ஏடி பன்னி சவுண்டு கேக்குது, தூக்குற பன்னி சவுண்டு இங்கே கேக்குது.
மாமா இன்ஸ்டால ஏதாவது எழுதி
ம்
இன்ஸ்டா ஆ ஹோட்டல், அவங்க ஹோட்டல் நினைக்கிறாங்க.
யார் மாம்சுக்கு பழைய கஞ்சி மட்டும் தான் வைக்கணும்.
பழையஞ்சி அப்போ பழையஞ்சி நல்லா இருந்து பழையஞ்சி ஏறாந்து வேணா.
இப்போ நம்ம என்னென்ன மீன் எடுத்து எல்லாத்தையுமே பங்கு பிரித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி மீன் குழம்பு வைக்கிறதுனால
இன்னைக்கு நண்டு குழம்பு,
சரி வண்டு
நண்டு குழம்பு, நண்டு வறுவல், நண்டு கிரேவி.
சொல்லு.
டெய்லியுமே மீன் குழம்பு வைக்கிறதுனால எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க நண்டு குழம்பு வைமா, அதுவும் நான் தான் வைக்கணுமா. நான் தான் சொன்னேன்ல அன்னைக்கே
நண்டு குழம்பு. சுமித்ரா
ரசிகர் சார், ரசிகர் கூட.
சுமித்ராச்சா எனக்கு நாலு பிளேட் இறங்கும், இல்லைன்னா சாப்பிட முடியாது.
அதனால நம்ம நண்டு சோறு கிடையாது உங்களுக்குலாம்.
ஆனால் இனிமேல் உங்களுக்கு சோறே கிடையாடா, உங்களுக்கு சோறே கிடையாது இனிமேல்.
வேக கொதிக்க எங்க அம்மா வேலை பார்த்து கொடுத்தா இப்படி முன்னாடி அசிங்கப்படுத்துறாங்கன்னா உங்களுக்கு சோறு.
எங்க மம்மி சுட்டா ஒரு தோசை ரெண்டு தோசை சாப்பிட முடியும். என் அக்கா சுட்டா பத்து தோசை சாப்பிடுவேன் அசால்ட்டா.
அவன் மாவு ஊற்ற மாட்டா, பழைய சடை எடுப்பா.
இவங்க சுடுறதுக்கு கறிவெளி எடுத்துக்கிட்டு நாலு கரண்டி மாவு ஒரே கல்ல ஊற்றி விட்டுருவாங்க.
எங்க ஒரே தோசைக்கல்ல ஊத்தி
பனியா மாதிரி இருக்கு, இத்தா தண்டியில இருக்கும் தோசை ஒண்ணு ஒண்ணு.
அதனால அன்னைக்கு தட்டுல எடுத்து போடுறாங்க, டொம்முன்னு கேக்குது சவுண்டு.
இதெல்லாம் ஓவரா பேசுறாளா ரெண்டு பேரும்.
அதனால நண்டு குழம்பு வச்சுட்டு இறாலை பொறிக்க சொல்லிட்டாங்க. மீன் வேணும்னா மீனை கொஞ்சம் ஆஞ்சி எடுத்துக்க சொல்லிட்டாங்க. இதெல்லாம் வச்சு நம்ம செம்மையா தான் இன்னைக்கு வந்து சமையல் வச்சு நம்ம சாப்பிட போறோம்.
போட்டோன்னா எறும்பு பூதாடி.
பல வகையான மீனையும் ஒரே சமையலில் எப்படி சமைக்கிறது, எத்தனை வகையான மீனை நாங்கள் சமைக்கிறோம். நண்டு, இறாலு, நகரை, சுண்டு பொடி, ஊடகம், இப்படி பல வகையான மீன்களை ஒரே சமையலில் எப்படி சமைக்கிறோன்றதை அடுத்த வீடியோவில் பாருங்கள்.
இருக்கிற இடம் இல்லையா? என்ன பண்றது?
வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.
எப்பயுமே ஏதாவது பண்ண ரத்தமா வச்சேன் என்ன.
சாமி.